இந்த பூமியில் பல்வேறு இனங்களும் 7100க்கும் மேற்பட்ட மொழிகளும் இருக்கின்றன. இதற்கான காரணம்தான் என்ன? தொடக்கத்தில் இந்த பூமியிலே ஒரே ஒரு மொழிதான் இருந்தது. பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. பின் எப்படி ஜனங்கள் பல்வேறு தேசங்களாகவும் மொழிகளாகவும் பிரிந்தார்கள் என்று தெரிந்து கொள்ள உங்களுக்கு ஆர்வமாக இருக்கிறதா? இதில் மறைந்திருக்கும் பரலோக ராஜ்யத்தின் திடுக்கிடும் ரகசியம் விரைவில் வெளிப்படும். அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க முதலில் பாபேல் கோபுரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். ஆதியிலே உலகமானது ஒரே ஒரு மொழியை தான் பேசியது. ஆனாலும் ஜனங்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்தபோது அவர்கள் பாபிலோனில் ஒரு சமவெளியை கண்டுபிடித்து அங்கு குடியேறினார்கள். அவர்கள் படிப்படியாக தேவனுடைய கட்டளைகளை புறக்கணித்து தங்களை தேவனுக்கு நிகராக உயர்த்தும் அளவுக்கு அகங்காரம் கொண்டார்கள்.
கல்லுக்கு பதிலாக செங்கலும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் கொண்டு வானத்தை எட்டும் ஒரு கோபுரத்தை உருவாக்குவோம்.
நல்லது, நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக்க பண்ணுவோம் வாருங்கள்.
இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது. அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்று தேவன் சொன்னார். நாம் என்று சொல்லி தம்மை பன்மையில் குறிப்பிட்ட தேவன் அவர்களை பூமி முழுவதும் சிதறடித்தார். அதன் விளைவாக ஜனங்கள் கோபுரத்தை கட்டுவதையும் நிறுத்தினார்கள். இதன் மூலமாக அகங்கார மனதுடன் ஜனங்கள் பொல்லாத திட்டங்கள் திட்டுவதை தேவன் தடுத்து விட்டதினால் இந்த பூமியிலே அநேக மொழிகள் தோன்றினது. அதனால்தான் ஜனங்கள் கட்டிய அந்த நகரம் பாபேல் என்று அழைக்கப்பட்டது. அதன் அர்த்தம் குழப்பம் என்பதாகும். இதுதான் பாபேல் கோபுரத்தை பற்றிய முழு கதையாகும். சிறிது நேரத்திற்கு முன்பு மிக முக்கியமான ரகசியம் ஒன்று நம்மை கடந்து சென்றது. நீங்கள் அதை கண்டுபிடித்தீர்களா? இல்லை என்றால் திரும்பி சென்று அதை ஆராய்ந்து பார்ப்போம். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். இங்கே நாம் இறங்கி போய் என்று தேவன் சொன்னதை கவனித்தீர்களா? இதை வேறொரு மொழியிலும் உறுதி செய்வோம். நான் இறங்கி போய் என்று சொல்லாமல் நாம் இறங்கி போய் என்றே தேவன் சொன்னார். தேவனின் பன்மை பதமான எல்லோஹிம் என்ற வார்த்தை வேதாகமத்தில் சுமார் 2500 தரம் காணப்படுகிறது. இதுதான் உலகம் முழுவதையும் அதிர வைக்கும் வேதாகமத்தின் ரகசியமாகும். இதுதான் தாயாகிய தேவனை பற்றின தேவனுடைய சாட்சியாகும். மனுகுலத்தின் அகங்காரத்தை உடைக்க பாஷையை தாறுமாறாக்கியது தந்தையாகிய தேவன் மட்டுமல்ல, தாயாகிய தேவனும் சேர்ந்துதான் இதை செய்திருக்கிறார் என்பது வியக்கத்தக்கதாக இருக்கிறது.
ஆச்சரியம் என்னவென்றால், தாயாகிய தேவன் இந்த பூமிக்கு வந்து உலகம் முழுவதும் சிதறி கிடக்கும் பரலோக பிள்ளைகளை பரலோக மொழியில் அழைக்கிறார்.